கண்ணதாசனுடைய பாடல் பிறந்த கதையில் இன்னைக்கு முதலாவதாக ஒரு தயாரிப்பாளர் ரொம்ப கோபம் அடைஞ்சதுனால கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடலை பற்றிய கதையை சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை லைக் பண்ணிங்கன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் WhatsUp Tamila. 1974வது வருஷம் கலைமகள் அப்படிங்கிற பத்திரிகையில் MS Perumal அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் வாழ்க்கை அழைக்கிறது அப்படிங்கிற ஒரு நாவலை ஒரு தொடர்கதையாக எழுதிக்கிட்டு இருந்தார். அது ரொம்ப புகழ்பெற்ற தொடர்கதையாக இருந்தது. எழுத்தாளரும் திரைப்பட தயாரிப்பாளருமான ராம அரங்கண்ணல் படிச்சுட்டு இது ரொம்ப நல்லா இருக்கே, இதை நம்ம ஒரு படமாக எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அவருடைய நெருங்கிய நண்பரான பாலச்சந்தரை கூப்பிட்டு சொல்கிறார் அவருடைய ஐடியாவை. பாலச்சந்தருக்கு இந்த நாவல் மேலே ரொம்ப பெருசாக ஒரு விருப்பம் இல்லை. ஆனால் அந்த நாவலினுடைய மைய கருத்தாக வரக்கூடிய கதாநாயகி பாத்திரத்தின் மேலே அவருக்கு ரொம்ப ஈர்ப்பு வருது. கவிதா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம். ஒரு அப்பா குடும்பத்தை விட்டுட்டு சாமியாராக போயிடுவார். இது வந்து ஒரு பெரிய குடும்பம், அம்மா தனியாக இருக்கிறாங்க. இந்த குடும்பத்தில் மூத்த பையன் பார்த்திங்கன்னா ஒரு குடிகாரர், உதவாக்கரையாக தண்ணியை போட்டுட்டு ஊரெல்லாம் பிரச்சனை இழுத்துட்டு சுற்றிக்கிட்டு இருப்பார். அவரால் அந்த குடும்பத்துக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு தங்கச்சி அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி விதவையாக மாறிடுறாங்க. அவருக்கு கீழே இருக்கக்கூடிய தங்கை கல்யாணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கா. அதுக்கு கீழே ஒரு தம்பி, அவருக்கு கண்ணு தெரியாது. இந்த உதவாக்கரையாக இருக்கக்கூடிய மூத்த அண்ணன் இருக்கார்ல, அவருக்கு வேற கல்யாணமாகி 2 குழந்தைகள். அதற்கும் சோறு போடாமல் அதே வீட்டில் உட்கார வச்சு சரிய பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த குடும்பத்தில் எல்லாரையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அந்த குடும்பத்தினுடைய மூத்த பெண்ணுக்கு இருக்குது. 30 வயசாயும் திருமணம் பண்ணிக்காமல் தனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்காமல் குடும்பத்துக்காக போராடிக்கிட்டு இருப்பாங்க. அதனாலேயே அவங்களுக்கு வந்து ரொம்ப அடிக்கடி கோபம் வரும். எல்லாருக்கிட்டையும் எரிஞ்சு எரிஞ்சு விடுவாங்க. இருந்தாலும் எல்லார் மேலேயும் ஒரு பாசம், எல்லாரையும் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு, இதனால் ஒரு கெட்ட பேர் வாங்கிய கவிதா அப்படிங்கிற கதாபாத்திரம். இதனுடைய இசையமைப்பாளர் MS Viswanathan அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. பாடல்களை கண்ணதாசன் எழுதுறாரு. இந்த கவிதாங்கிற கதாபாத்திரம் மைய கதாபாத்திரம், இதற்கு யாரை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது 1971 ஒரு மலையாள படம் ஒன்று பார்க்குறாரு, எர்ணாகுளம் ஜங்ஷன் அப்படிங்கிற படம். அதில் நடிகை சுஜாதா வந்து நடிச்சிருப்பாங்க. அவங்கள வந்து தமிழுக்கு கொண்டு வரணும், இந்த கதாபாத்திரத்துக்கு அவங்க ரொம்ப பொருத்தமாக இருப்பாங்க, இது ஒரு சேலஞ்சிங்கான கதாபாத்திரம் அப்படின்னு சுஜாதாவை தமிழுக்கு அறிமுகப்படுத்துகிறாரு. அவங்க மட்டும் இல்லை, ஃபடாஃபட் ஜெயலட்சுமி, ஜெய் கணேஷ், இந்த மாதிரி இந்த படத்தில் நிறைய பேர் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. கமலஹாசனுக்கு இது ஒரு திருப்புமுனையாக அமைஞ்ச படம். இந்த கூட்டு குடும்பத்துக்கு மேலே ஒரு போர்ஷனில் அவர் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக வந்து கமலஹாசன் குடியிருப்பார். இந்த படத்தில் கூட ஒரு பாட்டு ஒன்று வரும்.
கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இந்த படத்தில் நிறைய மிமிக்ரியெல்லாம் பண்ணி கமலஹாசன் பாடியிருப்பார். அந்த பாட்டில் அவள் ஒரு தொடர்கதை அப்படின்னு பேர் வச்சு படத்தை ஆரம்பிக்கிறாங்க. படத்தில் பாடல்களை உருவாக்குவது தான் முதல் வேலை. அந்த வேலைக்கான அந்த சுச்சுவேஷன், முதல் பாடலுக்கான சுச்சுவேஷனை உருவாக்குறதுலையே படக்குழுவுக்குள்ளே ஒரு பெரிய விவாதம் வருது. ஒரு குறிப்பிட்ட சுச்சுவேஷனில் பாட்டு வேணும் அப்படின்னு படத்தினுடைய இயக்குனர் பாலச்சந்தர் சொல்லிடுறாரு. இந்த கவிதா அப்படின்ற குடும்பத்தை தூக்கி சுமக்கக்கூடிய தங்கை, அவன் வந்து அண்ணனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்றா, தண்ணி போட்டு கலாட்டா பண்ணுறான்னு சொல்லிட்டு. இதை வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாரும் எதிர்ப்பாங்க, அம்மா, அண்ணி, தங்கச்சிங்க எல்லாருமே. ஆயிரம் தான் இருந்தாலும் அண்ணன் தானே, ஆம்பளை தானே, நீ சம்பாதிக்கிறங்கிற கர்வத்தினால அவனை வீட்டை விட்டு வெளியெல்லாம் அனுப்பாத, அவனை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கோன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவன் என்ன சொல்லுவா, குடும்பத்துக்கு சம்பாரித்து ஒரு பைசா கூட கொடுக்குறவன் தான் ஆம்பளை, இவன் எதுவுமே பண்ணாமல் தண்ணி போட்டுட்டு வந்து கலாட்டா பண்ணுறான், இவன் வீட்டுக்கு வெளியவே நிற்கட்டும் அப்படின்னு சொல்லி வெளியே நிப்பாட்டி வச்சிடுறாங்க. இப்போ அவனுடைய மனநிலை என்னவா இருக்கும்? இந்த அவமானத்தை அவனால் ஏற்றுக்க முடியாது. ரெண்டாவது, இவங்க கேட்குற மாதிரி அவனால் பணம் சம்பாரித்து கொண்டு வந்து கொடுக்க முடியாது. தங்கச்சி திட்டவும் முடியாது, ஏன்னா அவங்க தான் பிரெட் வின்னர். இந்த இயலாமையில் தங்கச்சியையும் தாக்குற மாதிரி, மறைமுகமாக தாக்குற மாதிரி ஒரு பாடல் இருக்கணும். அதே நேரத்தில் தத்துவார்த்தமான சிந்தனைகள் வர்ற மாதிரியும் இருக்கணும், தத்துவ பாட்டாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் பாலச்சந்திரனுடைய ஒரு சுச்சுவேஷன். இதை வந்து ஏன் தயாரிப்பாளர் வேண்டாங்கிறாருன்னா, இவன் உதவாக்கறேன், இந்த கவிதா தான் முக்கியமான கதாபாத்திரம், தங்கச்சியை அவன் திட்டி பாடி அது சரின்னு ஆடியன்ஸ் புரிஞ்சுக்கிட்டா இந்த படமே ஊற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படிங்கிறது தான் தயாரிப்பாளர் அண்டு கதாசிரியரினுடைய கருத்தாக இருந்தது. ஆனால் பாலச்சந்தர் இந்த விவாதம் போயிட்டே இருக்கும்போது என்ன சொல்கிறாரு, சரி இப்போ பாட்டு எழுத போகிறது நீங்களும் நானும் கிடையாது, கண்ணதாசன் தான் எழுத போகிறாரு, அவர் வந்து எழுதட்டும், பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம படத்தில் வச்சுக்கலாம், இல்லைன்னா படத்துலேருந்து தூக்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்களும் அதுக்கு சரின்னு ஒத்துக்கிறாங்க. ஈவினிங் டைமில் கம்போசிங்க்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ராம அரங்கண்ணல் அவருடைய ஆஃபீஸில் தான் நடக்குது. கதாசிரியர், இயக்குனர் எல்லாரும் வந்துட்டாங்க. கவிஞர் கண்ணதாசனும் வந்து சேர்ந்துடுறாரு. இப்போ அந்த சுச்சுவேஷன்லாம் சொன்ன உடனே MSV டியூனை வாசிக்கிறாரு. கண்ணதாசன் வழக்கமாக பாட்டு எழுத போகும்போது அதை மட்டும் பண்ணாமல் நிறைய டைவர்ட்டிங் ஆக்டிவிட்டி பண்ணுவார். நிறையா விஷயங்களை பற்றி பேசுவார், அரசியலை பற்றி பேசுவார், தமாஷா பேசுவார், நாட்டு நடப்பை பற்றி பேசுவார், அன்றைக்கி இருக்கக்கூடிய சினிமா உலகத்தில் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பேசுவார். இப்படியே பேசி பேசி அந்த நாள் போயிடுது. மறுபடியும் ரெண்டாவது நாள் வர்றாங்க, டைம் ஆகிட்டதுனால மறுபடியும் MSV டியூனை வாசிக்கிறாரு. திருப்பியும் அதே போல் வேறு டிஸ்கஷன்ஸ் எல்லாம் போய் வேறு ஏதோ ஆர்கியூமெண்ட்ஸ் ஜாலியாக எல்லாம் போயிட்டு இப்படி 2-3 நாள் இதே மாதிரி போயிடுது. சரி, அடுத்த நாளாவது இந்த பாடலை எழுதி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் காலையில் அரங்கண்ணனுடைய அலுவலகத்துக்கு எல்லாரும் வந்து சேர்றாங்க. அடுத்த நாளும் கவிஞர் கண்ணதாசன் இதே மாதிரியே பொழுதுபோக்க ஆரம்பித்த உடனே எல்லா ஆளுக்காலும் ஒன்று ஒன்று சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே எம்எஸ் விஸ்வநாதனுக்கு ரொம்ப கொஞ்சம் கோவம் வந்துடுது. கவிஞரே, நீங்கள் இப்போதைக்கு இந்த பாட்டை எழுதி தர்ற மாதிரி இல்லை, எனக்கு இன்னொரு கம்போசிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹார்மோனியை பெட்டி எடுத்துக்கிட்டு கோவமாக அவர் கிளம்பி போயிடுறாரு. அதுக்கு பிறகு மழை பெய்ய ஆரம்பிக்குது. உட்காந்துக்கிட்டு இருந்த கவிஞர் கண்ணதாசன் தயாரிப்பாளர் அரங்கண்ணலை பார்த்து சொல்லியிருக்காரு, அரங்கண்ணல் மழை பெய்யுது, சாப்பிட்றதுக்கு ஏதாவது சூடாக வாங்கிட்டு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அவர் டென்ஷனில் இருக்கார். 3 நாளாயும் பாட்டு வரல, மியூசிக் டைரக்டர் வேறு கோச்சிட்டு போயிட்டார். மழைக்கு சூடாக சாப்பிட்றதுக்கு வேணுமா? கவிஞரே, 3 நாளாயும் நீங்கள் பாட்டு எழுதி கொடுக்கல, இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு, நம்ம ஒதுங்கிறதுக்கு இந்த பில்டிங்காவது இருக்கேன்னு சொல்லி சந்தோஷப்படுங்க. ரெண்டாவது, நீங்கள் இப்படியே பாட்டு எழுதி கொடுக்காம பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கதையில் கதாநாயகி அவங்க அண்ணனை எப்படி வீட்டுக்கு வெளியே நிப்பாட்டி வச்சாலோ அதே மாதிரி நானும் உங்களை வெளியே நிப்பாட்டி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு, தமாசா பேசக்கூடிய விஷயம் இது. கவிஞரும் வேடிக்கையாக வந்து பேச ஆரம்பிக்கிறாரு பதிலுக்கு, ஏன் உன் பில்டிங் இல்லைன்னா, உன் கொட்டடம் இல்லைன்னா எனக்கு மழைக்கு ஒதுங்க வேறு இடமே இல்லையா? Theivam Thantha veedu வீதி இருக்கியா, நான் தெருவில் போய் நிற்பேன், தெருவில் நிற்கிறதுக்கு நீ என்ன நான் என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போது கவிஞர் கண்ணதாசனுக்கு ஒரு ஸ்பார்க் உருவாகுது. பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார்ல, Theivam Thantha veedu வீதி இருக்குன்ட்டு, அதில் போய் நிற்கிறதுக்கு நீ என்ன நான் என்னன்னு கேட்டார் இல்லையா? அது ஒரு பல்லவி மாதிரி ஒரு மனசுக்குள்ளே வர ஆரம்பிக்குது. உடனே பதிலுக்கு அரங்கண்ணன் ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்திருக்காரு. அரங்கண்ணல், ஒரு நிமிஷம் இருங்க, நம்ம MSV அவர்களை கூப்பிடுங்க திரும்பி, நம்ம 2 பேரும் பேசணும் இல்லையா, அதுலேருந்து ஒரு விஷயம் கிடச்சிருக்கு, இந்த பாட்டுக்கான பல்லவி வந்துருச்சு, அவர் வந்தார்னா நம்ம மொத்த பாடலையும் எழுதி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அரங்கண்ணலும் MSVக்கு ஃபோன் போட்டு அவரை கூப்பிட்றாரு. ஃபோன் வந்த உடனே அந்த தகவலை கேட்டுட்டு மறுபடியும் பெட்டியை தூக்கிட்டு காலை வச்சுட்டு திருப்பியும் வேகமாக இங்கே வந்துடுறாரு. MSV அவர்கள் தன்னுடைய அந்த டியூனில் அந்த பல்லவியை போட்டு பாட ஆரம்பிக்கிறாரு. Theivam Thantha veedu வீதி இருக்கு, இதில் ஊர் என்ன, சொந்த வீடென்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன அப்படின்னு அழகாக பல்லவி கொடுத்துருப்பாரு.
Theivam Thantha veedu வீதி இருக்கு, இதில் ஊரென்ன சொந்த வீடென்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன.
இதுதான் பல்லவி. இந்த பல்லவிக்கு பிறகு குற்றாலத்தில் தேனருவி கொட்டுற மாதிரி 10க்கும் மேற்பட்ட சரணங்களை Kavignar Kannadasan எழுதிடுறாரு. ஆனால் அவங்களுக்கு தேவை மூணே மூணு சரணம் தான். இதிலிருந்து எதை எடுக்கிறது அப்படின்னு தெரியாமல் பாலச்சந்தர் ராத்திரி முழுசும் அதை படித்து பார்த்துட்டு 3 சரணங்களை தேர்ந்தெடுத்தார். அந்த சரணத்தில் கவிஞர் அழகாக சொல்லுவார், தங்கச்சி வீட்டை விட்டு வெளியே நிப்பாட்டிட்டா, ஆம்பளை இந்த அவமானத்தை தாங்க முடியல, அவளுக்கு பதில் சொல்கிற மாதிரி பணம் சம்பாரித்து கொடுக்கவும் முடியல, அதே நேரத்தில் அவளை பகச்சிக்கவும் முடியாது. இந்த சூழ்நிலையில் இயலாமையில் இருக்கக்கூடிய ஆண் விதி மேலே பழிய போடுவான் இல்லையா?
நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா, இல்லை என் பிள்ளை என்னை கேட்டு பிறந்தானா, தெய்வம் செய்த பாவம் இது போடி தங்கச்சி, கொன்றால் பாவம் தின்றால் போச்சு இதுதான் என் கட்சி. ஆதி வீடு அந்தம் காடு, இதில் நான் என்ன அடியே நீ என்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன.
ரெண்டாவது சரணத்தில் கள்ளிக்கென்ன முள்ளில் வேலி போடி தங்கச்சி, காற்றுக்கென்ன தோட்டக்காரன் இதுதான் என் கட்சி. நீ குடும்பத்தை பொறுப்பாக பாதுகாக்கிற அப்படிங்கிறதுனால நீ என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பலை, ஒரு பெண்ணாக இருந்து நான் சம்பாரித்து இந்த வீட்டை காப்பாற்றுறேன் அப்படிங்கிற கர்வத்தினால நீ என்னை அனுப்புகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். மூணாவது சரணத்தில் பாலச்சந்தர் எதிர்பார்த்த மாதிரியான தத்துவங்கள்லாம் அழகாக உள்ளே வந்திருக்கும். தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம், அது தெரியாமல் போனாலே வேதாந்தம் அப்படின்னு சொல்லியிருப்பார். மண்ணை தோண்டி தண்ணீர் தேடும் அன்பு தங்கச்சி, என்னை தோண்டி ஞானம் கண்டேன் இதுதான் என் கட்சி. அதை பாட்டாக பாடிடுவோமா?
தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம், அது தெரியாமல் போனாலே வேதாந்தம். மண்ணை தோண்டி தண்ணீர் தேடும் அன்பு தங்கச்சி, என்னை தோண்டி ஞானம் கண்டேன் இதுதான் என் கட்சி. உண்மை என்ன பொய்மை என்ன, இதில் தேன் என்ன, கடிக்கும் தேள் என்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன
அப்படின்னு மூணாவது சரணத்தை முடிச்சுட்டு திரும்பி பல்லவி,
Theivam Thantha veedu வீதி இருக்கு, Theivam Thantha veedu வீதி இருக்கு
அப்படின்னு முடிச்சிருப்பார் கவிஞர். 2 நாளைக்கு தாமதமானாலும் தனக்கும் தயாரிப்பாளருக்கும் நடந்த ஒரு உரையாடலில் ஒரு சொல்லுக்கு இன்னொரு பதில் சொல் சொல்லுவதால் உருவான ஒரு வார்த்தைகளை வைத்து ஒரு பாடலை உருவாக்கி அதில் அரிய கருத்துக்களையும் தத்துவங்களையும் கண்ணதாசன் அவர்கள் சொன்னார் அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த செய்தி. அவருடைய பாடல்களை விட Padal pirantha kathai ரொம்ப சுவாரஸ்யமானது. இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய நம்மளோட சேனலில் வரக்கூடிய நிகழ்வில் இன்னும் சில பாடல் பிறந்த கதைகளெல்லாம் பார்ப்போம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் WhatsUp Tamila.